நரேந்திரன் பதினோரு வயது சிறுவன். தலைமை பண்பு அவனிடம் இயல்பாகவே இருந்தது. எனவே தன் வயதுடைய சிறுவர்களுக்கு எப்போதும் அவன்தான் தலைவனாக இருந்தான். கொல்கத்தாவுக்கு ஸ்ராஃபிஸ் என்ற ஒரு போர்க்கப்பல் வந்தது. அதை மக்கள் சென்று பார்த்தார்கள். நரேந்திரனும் அவனது நண்பர்களும் அந்த போர்க்கப்பலை தாங்களும் சென்று பார்க்க வேண்டும் என்று பெரிதும் விரும்பினார்கள். நரேந்திரன் விசாரித்த போது ஸ்ராஃபிஸ் கப்பலை பார்க்க வேண்டுமானால் அதற்கு ஆங்கிலேய அதிகாரி ஒருவரிடம் முன் அனுமதி சீட்டு பெற வேண்டும் என்று தெரிந்தது. எனவே நரேந்திரன் உரிய விண்ணப்ப படிவத்துடன் ஆங்கிலேய அதிகாரியை சந்திப்பதற்குச் சென்றான். ஆங்கிலேய அதிகாரியின் அலுவலகம் ஒரு கட்டிடத்தின் மாடியில் இருந்தது. அவரை சந்திக்க வேண்டும் என்றால் மாடிப்படிகளில் ஏறிச் செல்ல வேண்டும். மாடிப்படி அருகில் காவல்காரன் ஒருவன் நின்றிருந்தான். அங்கு அவன் அனுமதித்தால்தான் மக்கள் மாடிப்படியில் ஏறிச் சென்று அதிகாரியை சந்திக்க முடியும். எனவே காவல்காரனிடம் நரேந்திரன், ஸ்ராஃபிஸ் போர்க்கப்பலை நானும் என் நண்பர்களும் சென்று பார்க்க விரும்புகிறோம். அதற்கு ஆங்கிலேய அதிகாரியை சந்தித்து அனுமதிச் சீட்டு பெறுவதற்காக வந்திருக்கிறோம் என்று தெரிவித்துக் கொண்டான். காவல்காரன் நரேந்திரன் சிறுவன் என்பதால் அவனை மாடிப்படி ஏறிச் செல்வதற்கே அனுமதிக்கவில்லை. காவல்காரனின் அனுமதி இல்லாமல் மாடிப்படிகளில் ஏறி செல்லவும் முடியாது. ஆங்கிலேய அதிகாரியை சந்திக்கவும் முடியாது. என்ன செய்வது என்று யோசித்தான் நரேந்திரன். சரி, மாடியில் இருக்கும் ஆங்கிலேய அதிகாரியை சந்திப்பதற்கு இங்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதா பார்க்கலாம் என்ற எண்ணத்தில் அவன் கட்டிடத்தை சுற்றி வந்தான். நரேந்திரனின் எண்ணம் வீண் போகவில்லை. கட்டிடத்தின் பின்னால் பொதுமக்கள் பார்வைப்படாத இடத்தில் சிறிய ஒரு படிக்கட்டு இருந்தது. அதில் நரேந்திரன் ஏறிச் சென்று ஆங்கிலேய அதிகாரியை சந்தித்து தன் வேண்டுகோளை தெரிவித்தான். ஆங்கிலேய அதிகாரி நரேந்திரன் எதிர்பார்த்தபடியே அவனும் அவனுடைய நண்பர்களும் ஸ்ராஃபிஸ் போர்க்கப்பலை சென்று பார்ப்பதற்கு அனுமதி சீட்டு கொடுத்தார். நரேந்திரன் அங்கு வந்த வேலை நல்லவிதமாக முடிந்தது. பிறகு நரேந்திரன் காவல்காரன் தன்னை தடுத்த முன்படிக்கட்டு வழியில் திரும்பி வந்தான். நரேந்திரனை பார்த்த காவல்காரன், இந்த சிறுவன் எப்படி மாடிக்குச் சென்றான் என நினைத்தான். எனவே அவன் நரேந்திரனிடம், நீ எப்படி மாடிக்கு சென்றாய் என்று ஆச்சரியத்துடன் வினவினான்.
அதற்கு நரேந்திரன், நான் ஒரு மந்திரவாதி என்று புன்சிரிப்புடன் பதிலளித்தான். இந்த நரேந்திரன் தான் பிற்காலத்தில் சுவாமி விவேகானந்தர் ஆனார். உலகின் பல நாடுகளுக்குச் சென்று இந்தியாவின் பெருமையை நிலைநிறுத்தினார். Thanks for watching.